அனைவருக்கும் அன்பான வணக்கம். மாணவர்களை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மாணவர்கள் எல்லாரும் எப்போவுமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு தெரியும். தமிழ் படிக்கலாம் வாங்க. இந்த பகுதியில் உயிர் எழுத்துக்களுடைய தொடர்ச்சியை வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த தொடர்ச்சி என்ன? சொல்லி பழகு. ஏ ஏ அப்படின்னு என்னது? எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. சரிங்களா? அடுத்து ஏ. ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கம்மா. ஏ நீ ஏனி. சரிங்களா? அடுத்து ஐ. ஐக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? ஐந்து. ஐ இன் து ஐந்து. சரிங்களா? அடுத்து வந்து ஓ. ஓன்னது ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். சரிங்களா? ஓகே. அடுத்து ஓ. ஓன்னதுமா ஓணான். ஓ நா இன் ஓணான். அடுத்து யார்? ஒரு பாட்டி வராங்களா? ஔ ஔவையார். ஔ வை யா எர் ஔவையார். இதெல்லாம் நம்ம வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அப்படி தானே? அடுத்தபடியாக ஒரு ஆயுத எழுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அக். ஆயுத எழுத்து என்னமா? அக். அப்போ அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க? எஃகு வாள். ஏ அக் கு வா எல் எஃகு வாள். எல்லாரும் நல்லா படிச்சிட்டிங்களா? திரும்ப திரும்ப படிங்கம்மா, சந்தோஷமாக படிங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.